இன்றைக்கி நம்ம Ragavi Samayalல நம்ம பாயாசம் மிக்சர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீட்டிலே நம்ம பாயாசம் மிக்சர் செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சேமியா எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா சர்க்கரை, ஜவ்வரிசி, திராட்சை, முந்திரி, ஏலக்காய், நெய். இதெல்லாம் இப்போ எப்படி நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வாணலில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நம்ம இப்போ வாணலில் நெய் விட்டு பார்த்திங்கன்னா முந்திரி, திராட்சை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரட்டும், தீஞ்சிட போகுது. அதுக்கு முன்னாடியே வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அந்த நெய்யிலே வந்து ஜவ்வரிசியும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்லோவில் வச்சு பண்ணணும். இப்போ ஜவ்வரிசி நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும், அந்த டைமில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம சேமியாவையும் அதே மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கொஞ்சம் வறுக்கணும், அப்படியே போட்டு டக்குன்னு எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஜவ்வரிசி தனியாக வறுத்து எடுத்து வச்சுருக்கோம், ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் பார்த்திங்கன்னா ஏலக்காய், நம்ம வறுத்து வச்ச ஜவ்வரிசியும் அதை கூட சேர்த்து மிக்சியில் வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போது அரைச்சி எடுத்து வந்துட்டோம். அதை கூட சர்க்கரையும் நம்ம சேர்த்து இப்போது அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரையும் சேர்த்து அரைச்சாச்சு. நல்லா வாசனையாக நல்லாயிருக்கு சரிங்களா. இப்போ வந்து நம்ம கொட்டி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்த சேமியாவையும் இதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது கூடவே நம்ம வறுத்து வச்ச முந்திரி, திராட்சையும் இதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம எப்போ டக்குன்னு நம்ம பாயாசம் ரெடி பண்ணும்போது நம்ம டக்குன்னு எடுத்து செஞ்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். சரிங்களா. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக எடுத்து நம்ம பால் பாயாசம் இப்போ செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம் பாயாசம் பண்ணுறதுக்கு. அதிலேருந்து இப்போ பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதில் வந்து நம்ம எடுத்து வச்ச பாயாசம் மிக்சரை அதில் போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தால் நமக்கு ரெடி ஆகிடும் பாயாசம். பார்த்திங்களா, நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா க்ரீமியாக ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்ல. எல்லாமே இந்த ரெடிமேட் பாயாசத்தில் எல்லாமே இருக்குது. நீங்கள் பாலை மட்டும் சூ நல்லா கொதிக்க வச்சு இந்த மிக்சர் போட்டிங்கனாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக ரொம்ப அருமையாக நல்லாயிருக்கு. அவ்வளோதாங்க. Thank you.